வணக்கம். Ramalinga Siddha Ayurveda Hospital திருவண்ணாமலையிலிருந்து நான் உங்கள் ஆயுர்வேத மருத்துவர் அபிராமி. பார்க்க போகிறது வந்துட்டு உடல் பருமனால் மூட்டு வலி ஏற்படுமா அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாகவே வந்துட்டு நம்ம உடம்பு வந்துட்டு 90% எலும்புகளாக தான் ஆனது. அதுதான் வந்து மேஜரான ஒரு இது. அதுக்கு மேலே வந்து ஸ்கின்ன்ற ஒரு இதாகி தான் வந்து நமக்கு உள்ள வந்து மசில்ஸு, லிகமெண்ட்ஸு, நர்வ்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அப்போ தான் நம்மளுடைய பாடி ஸ்ட்ரக்சர் வந்து இருக்குது. ஸோ எலும்புகள் தான் நம்மளுடைய உடம்பு வந்து பிரதானமே. ஸோ அது வந்து எப்படி தேய்மானம் அடையுது, எந்தெந்த வயதினர் வந்து தேய்மானம் அடையுது, எந்த மாதிரி உணவுகள் சாப்பிட்டா வந்து தேய்மானம் ஏற்படுது, ஸோ உடல் பருமனால் ஆகுமா ஆகாதா, அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பொதுவாகவே வந்து நம்மளுடைய பாடி வெயிட் BMI அப்படிங்கிறத வந்து ப்ராப்பராக நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும். ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் அதுக்கு இருக்கக்கூடிய ஃபேட்டாக இருக்கட்டும் எல்லாமே வந்து ப்ராப்பரான ஒரு அமௌண்ட் இருக்கும்போது தான் நம்ம வந்து நல்ல ஸ்டாமினாவோட இருக்க முடியும். ஸோ நமக்கு ரொம்ப அதிகமாக நம்ம உடல் பருமன் இருக்கும் அப்படின்னா நமக்கு வந்து எப்பயுமே சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப ஒல்லியாக இருந்தாங்கன்னாவே வந்து ஏஜ் 10 வயசு கம்மியான மாதிரி இருக்க அப்படின்னு. கொஞ்சம் எப்பயுமே வந்து குண்டா இருந்தோம் அப்படின்னா நம்ம எப்பயுமே வந்து ஏஜ்டாக தெரியும். ஸோ ஏஜ்டாக தெரிகிறது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புமே வந்துட்டு ஏஜில், அதாவது ரொம்ப ஏஜ்டு பர்சன்ஸில் வரக்கூடிய டிசீசஸும் நமக்கு முன்னாடியே வரக்கூடிய அறிகுறிகள் வந்து நிறையவே நம்ம பார்க்க முடியும். இப்போ பொதுவாகவே வந்துட்டு ஒரு 50-60s வரக்கூடிய டிசீசஸ் வந்து நம்ம 40+ இருக்கவங்களுக்கே வந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் நமக்கு வந்து 20+ இருக்கவங்களுக்கே இப்போ சர்வசாதாரணமாக நிறைய பேருக்கு ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், அதாவது முடக்குவாதம் சொல்கிறோமே, அது ரொம்ப காமனாக இருக்குது. என்ன காரணம்னே தெரியாமல் வருது. ஸோ இது மாதிரி இருக்கும்பொழுது நம்ம வந்து அன்றாட லைஃப் ஸ்டைலை வந்து நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி வெயிட்டை வந்து நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். ஸோ நம்ம குட் ஸ்டாமினாவோட இருக்கும்பொழுது, நம்ம நல்லா வாக் பண்ணிட்டு எல்லாமே இருக்கும்பொழுது அந்த போனுக்கு தேவையான எக்ஸசைஸும் கிடைக்கும். ஸோ ரொம்ப எந்த வேலையுமே செய்யாமல் அப்படியே இருக்காங்க அப்படின்னாவே ரொம்ப ஸ்டிஃப்னஸ் வந்து அங்கே அதிகமாகும். ஸோ ஒரு பொருளை நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சிருக்கும் போது எப்படி அது துரு பிடிச்சி ஏதாவது பழுதாகுதுல்ல, ஸோ அதே மாதிரியே நம்ம உடம்பும் வந்துட்டு ஒவ்வொரு ஜாயிண்ட்டுமே வந்து நமக்கு பழுதாகும். நம்ம அதை வலின்னு நினைச்சிட்டு இருப்போம், பட் ஆனால் அது வலியாக இருக்காது, ஸ்டிஃப்னஸாக இருக்கும். ஸோ நம்ம அதை யூஸ் பண்ணி ப்ராப்பராக வாக்கிங் போகிறதா இருக்கட்டும், ஒரு வீட்லேயே நம்ம செய்யக்கூடிய எக்ஸசைசஸாக இருக்கட்டும், அதெல்லாம் பண்ணணும். ஸோ இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே நமக்கு கொஞ்சம் ஏஜ்டில் வரக்கூடிய டிசீசஸை நம்ம வந்து முன்னாடியே வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியும். ஸோ நிறைய டைப் ஆஃப் மூட்டு வலிகள் வந்து இருக்குது. அதாவது ஆர்த்ரைட்டிக் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறது வந்து பொதுவாக வந்து வெயிட் பேரிங் ஜாயிண்ட், அதாவது நம்ம நீ ஜாயிண்ட்டை தான் வந்து முக்கியமாக வந்து அஃபெக்ட் பண்ணும். ஏன்னா நம்மளுடைய மொத்த பாடி வெயிட்டுமே தாங்குறது நீ அண்ட் ஆங்கிள் ஜாயிண்ட் தான். ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஃபர்ஸ்ட் வந்து அங்கே ரொம்ப தேய்மானம், ரொம்ப வந்து ஒரு 10 வேலை செய்யக்கூடியதை வந்து ஒரே வேலையாக நம்ம வந்து செய்யும்பொழுது, ஒரே பர்சன் செய்யும்பொழுது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நம்ம அவ்வளோ வெயிட்டையும் தாங்கி வந்து ஓடுறது வந்து அந்த மூட்டு தான். ஸோ அது வந்து தேய்மானம் வந்து அடையும். ஸோ அதிகமாக யூஸ் பண்ணாலும் சரி, கம்மியாக யூஸ் பண்ணாலும் சரி. ஸோ அவ்வளோ பெரிய பாடி வெயிட்டை வந்து கேரி பண்ணும்பொழுது நமக்கு அங்கே டீஜென்ரேஷன் ஏற்படும். ஸோ பொதுவாக வந்து 40+ அப்படின்னு ஆகும்பொழுதே நமக்கு அங்கே வந்து ஆஸ்டியோபோரோசிஸ் வந்து நடக்கும். அதாவது எலும்பு வந்துட்டு அந்த ஹாலோவாகி நமக்கு பிரிட்டில் ஆகும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது நமக்கு ஃப்ராக்சருமே ஈஸியாக நடக்கும். ஸோ அந்த மாதிரி டைம்ல வந்து செப்டிக் ஆர்த்ரைட்டிஸ் வர்றது, இது மாதிரிலாம் காமனாக இருக்குது. இப்போ காமனாக இருக்கக்கூடிய வந்து ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், முடக்குவாதம். ஸோ அது முடக்குவாதம் பேருக்கு ஏற்ற மாதிரியே நமக்கு வந்து முடக்கி போடும், எந்த வேலையுமே நம்ம வந்து செய்ய முடியாத கண்டிஷனுக்கு வந்து ஏற்படும். நிறைய அதுக்கடுத்த டைப் ஆஃப் ஆர்த்ரைட்டிஸ் பார்த்தோம்னா சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ், நமக்கு வந்து சொரியாசிஸ் இருக்கும். ஸோ அதோட வந்து ஆர்த்ரைட்டிக் ப்ராப்ளம் இருக்குது. இது மாதிரி நிறைய சொல்லிட்டே நம்ம போகலாம். ஸோ இது மாதிரி நிறைய டைப் ஆஃப் ஆர்த்ரைட்டிஸ் வந்து உடல் பருமனால் வந்து ஏற்படுது. ஸோ 40+ ஆகும்பொழுதே இந்த மாதிரியான டிசீசஸ் தான் ரொம்ப காமனாக வருது. இது மாதிரியான எல்லா பிரச்சனைகளுக்குமே நம்ம ஹாஸ்பிட்டல் வந்து நல்ல விதத்தை வந்து கியூர் பண்ணிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஹாஸ்பிட்டலில் பொதுவாக 99% வந்து ஆர்த்ரைட்டிக் ப்ராப்ளம் தான் பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் பொது சிகிச்சையாக நம்ம வந்து ஸ்கின் சம்மந்தமான பிரச்சனைகள், லிவர் சம்மந்தமான பிரச்சனைகள், கிட்னி, அப்புறம் அவங்க டைஜஸ்டிவ் ப்ராப்ளம்ஸு, கிட்னி ப்ராப்ளம் எல்லாமே நம்ம வந்து பார்த்து கியூர் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம எப்பவுமே வந்துட்டு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு எடுக்கும்பொழுது மெடிசன்ஸ் ப்ளஸ் ஃபுட் சப்ளிமெண்ட்டும் சேர்த்து செய்வோம். ஸோ அதோட வந்து சில பேஷண்ட்ஸ்க்கு வந்து கவுன்சிலிங்கும் தேவைப்படும், அதுவும் கொடுத்து தான் நம்ம வந்து ட்ரீட் பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாமே ஒன்று சேரும்போது தான் ஒரு டிசீஸ் வந்து ஒரு பேஷண்ட்டாக வெளியே வர முடியும். ஸோ மெடிசன்ஸ் வந்து நம்ம எப்படி கொடுப்போம்னா நம்மளே ஓனாக ப்ரிப்பேர் பண்ண மெடிசன்ஸ் தான். அவங்க அவங்களுடைய வாத பித்த கஃப தோஷாஸை வந்து ப்ராப்பராக கணக்கிட்டு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கலாம், இம்யூன் கம்மியாக இருக்கலாம், டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து தலைவலி எனக்கு இருந்துகிட்டே இருக்கு, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் நம்ம சேர்த்து தான் மெடிசன்ஸ் கொடுக்கும்பொழுது சீக்கிரமாகவே அவங்க நோய் பாதிப்புலேருந்து வெளியே வர முடியும். இது மட்டும் இல்லாமல் எக்ஸ்டர்னல் தெரப்பி பஞ்சகர்மாவும் நம்ம வந்து ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. ஸோ ஐபி பேஷண்ட்ஸ்க்கு வந்து நம்ம அதுவுமே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஃபுட் சப்ளிமெண்ட் வந்து பேலன்ஸ் டயட்டாக நம்ம எடுக்க முடியாமல் இருக்க பட்சத்தில் ஃபுட் சப்ளிமெண்ட் கொடுக்கறதுக்கான காரணமே அதுதான். ஸோ அதை ப்ராப்பராக அவங்க பேஷண்ட் வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஸோ ஃபுட் சப்ளிமெண்ட் நம்ம சேர்த்து கொடுக்கும்பொழுது அந்த மெடிசனோட நம்ம மெடிசன் எப்போவுமே வந்து எந்த வித சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது, பத்தியமும் வந்து கிடையவே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது நம்ம சீக்கிரமாக வந்து சரியாகிறதுக்கு வந்து இதாகும். ஸோ இம்யூன் பூஸ்டர், ஒரு டிசீஸ் வருதுனாவே அந்த பேஷண்ட்க்கு வந்து இம்யூன் வந்து கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்போ வந்து இம்யூன் பூஸ்டர் நம்ம சேர்த்து கொடுக்கும்பொழுது சீக்கிரமாகவே அவங்க டிசீசஸ் வந்து கியூர் ஆயிடுவாங்க. நீங்கள் வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு நேரில் வந்து கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. இப்போ நிறைய வந்து கால்ஸ் வந்து வர மாட்டேங்குது, சிக்னல் ப்ராப்ளம்னால. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் வந்து போட்டிங்கன்னா நம்மளுடைய ஒர்க் பண்ணுறவங்க பார்த்துட்டு நம்ம டாக்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணி நாங்கள் உங்களுக்கு கால் பண்ணுவோம். மேலும் விவரங்களுக்கு இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ட்விட்டர், ஃபேஸ்புக் இதில் ஃபாலோ பண்ணி உங்கள் கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை வந்து கேட்டறியலாம். நீங்கள் பயன்பெற்றது மட்டும் இல்லாமல் உங்கள் சுற்றத்திற்கும் சொல்லி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.